Hi friends, welcome to Yashikar. நம்மளோட பிரியங்கா நல்கர், எஸ், ரோஜா சீரியலில் ரொம்பவே ஃபேமஸாக நடித்தவங்க. எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக அவங்களோட கம்பேக்கை வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம் தமிழ் சீரியலில். ரீசெண்டாக இவங்களோட பர்த்டே அப்போது லைவ் வந்திருந்தப்போ கூட ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது, நியூ ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக இன்னொரு விஷயமும் ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட பர்த்டே அப்போது லைவ் வந்திருந்தப்போ, அதை பற்றியும் பேசலாம். இன்னொன்று என்னென்னா, நம்மளோட பிரியங்கா புதுசாக ஒரு serial வந்து கமிட் ஆயிருக்காங்க. அது என்ன serial அப்படின்னு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு serial அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த லொக்கேஷன், அவங்களோட காஸ்டியூம் எல்லாமே ஒரு மேரிட் கேர்ள் மாதிரி அந்த தாலி பொட்டு எல்லாமே வச்சுட்டு அந்த லுக்கில் வந்து இருக்காங்க பிரியங்கா. இன்னொரு லுக் பார்த்தீங்கன்னா சுடிதார் கெட்டப்பில் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து எடுத்திருந்த லொக்கேஷன் வந்து ரீசெண்டாக நம்மளோட ஸ்டார் மால வந்து போயிட்டுருக்கு இல்லையா ஒரு serial, அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பரிச்சயமான ஒரு serial தான் பிரம்மமுடி. அதாவது ஆஹா கல்யாணம் சீரியலோட ரீமேக், ஒரிஜினல் வெர்ஷன் பிரம்மமுடி. அந்த சீரியலோட லொக்கேஷன் தான் இது. ஹீரோவோட வீடு இருக்கும் இல்லையா, அந்த ஊஞ்சல் லொக்கேஷன், அங்கே உட்காந்து தான் இந்த வீடியோவை எடுத்திருக்காங்க. ஒருவேளை பிரம்மமுடியில் தான் ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட்டாக போகிறாங்களா, இல்லை நியூ என்ட்ரியாக போகிறாங்களா, இல்லை புது சீரியலோட லொக்கேஷனா அது அப்படின்னு தெரியல. ஆனால் தெலுங்கு serial அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த சஸ்பென்ஸ் என்னென்னு சீக்கிரமாக உடச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. வெயிட் பண்ணுவோம். வாழ்த்துக்கள் பிரியங்கா, உங்களோட நியூ ப்ராஜெக்ட்க்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம்.